இப்போது 8ஆம் வகுப்பு கணித பாடத்தில் பயிற்சி 2.2இல் 7வது கணக்கை பார்ப்போம். இந்த படத்தில் உள்ள மொத்த பரப்பளவு கேட்குறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு இந்த முக்கோணம் எடுத்துக்கிறோம். முக்கோணத்தின் பரப்பளவு 1, 1/2 into B into H. B வந்து 6ஐயும் 8ஐயும் கூட்டுறோம், 14ன்னு கிடச்சிது. ஹச் வந்து 8 கொடுத்துருக்காங்க, அப்படியே போட்டுக்கிறோம். 1 2 7 2 14. 8ஐயும் 7ஐயும் 8ஐயும் மல்டிப்ளை பண்ணால் 56 மீட்டர் ஸ்கொயர் கிடச்சிடும். இப்போ முக்கோணத்தின் பரப்பளவு ரெண்டாவது முக்கோணத்தை பார்ப்போம். இப்போ 1/2 into P into H. P வந்து 10ன்னு தெரியும், போட்டோம். ஹச் வந்து 8ன்னு தெரியும், போட்டோம். இப்போ 1 2 2 10, 5 8 மல்டிப்ளை பண்ணால் 40 மீட்டர் ஸ்கொயர் கிடச்சிடும். இப்போ முக்கோணத்தின் பரப்பளவு மூணாவது முக்கோணம் பார்ப்போம். இந்த முக்கோணம் இதில் 1/2 P into H. அப்போ 1/2 போட்டுக்கிறோம். பி வந்து 6ன்னு தெரியும், போடுறோம். ஹச் வந்து 3ன்னு தெரியும், போடுறோம். 1 2 3 2 6. இப்போ 3 இன்ட்டு 3 9 மீட்டர் ஸ்கொயர். சருவத்தின் பரப்பளவு கண்டுபிடிக்கிறோம். சருவத்தின் ஃபார்முலா வந்து 1/2 into H into A plus B கொடுத்துருக்காங்க. 1/2 போட்டுக்கிறோம். ஹச் வந்து 18ன்னு போடுறோம். ஏ வந்து 3, பி வந்து 8ன்னு போடுறோம். 1 2 9 2 18, அப்போ 9ன்னு வரும். 9ன்னு போட்டுக்க. 3ஐயும் 8ஐயும் ஆட் பண்ணால் 11 வரும். இப்போ 9 இன்ட்டு 11 99 மீட்டர் ஸ்கொயர் கிடச்சிடும். கடைசியாக உள்ள முக்கோணத்தின் பரப்பளவு நான்காம் முக்கோணத்தை பார்க்குறோம். 1/2 into P into H. 1/2 அப்படி போட்டுக்கிறோம். பி வந்து 5, ஹச் வந்து 8. இப்போ 1 2 4 2 8 இருக்கும். அப்போ 5 4ஐயும் மல்டிப்ளை பண்ணால் 20 மீட்டர் ஸ்கொயர் கிடச்சிடும். இப்போ நிலத்தின் மொத்த பரப்பளவு வந்து 56 + 40 + 9 + 99 + 20 எல்லாத்தையும் ஆட் பண்ணால் 224 மீட்டர் ஸ்கொயர் நம்மளாக கிடச்சிரும். Thank you for வாட்சிங்.